நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வாழ்க்கையில் ஒரு நல்ல நட்பையும் உறவையும் கேட்டுக்கிட்டே இருக்கும். அன்பும் பண்பும் கொண்ட ஒரு பெரிய ஒரு உறவு முறையை நம்ம கேட்டுக்கிட்டே இருக்கோம். ஏன்னா நம்மளை சுற்றி நல்ல மனிதர்கள் வாழ்கிறதையும் மனிதத்தன்மையோடு வாழ்வதையும் நம்ம விரும்புகிறோம். மனிதத்தன்மை என்பது என்ன அப்படிங்கிறது தான் பெரிய கேள்வி. மனிதம் என்பது நாம் மற்றவர்களுக்கு பொருள் உதவி செய்வது, மருத்துவ உதவி செய்வது, பண உதவி செய்வது, இதுதான் மனிதமா என்று நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம். அப்படி இல்லை. மனிதம் என்பது மூன்று அடிப்படை பண்புகளை கொண்டது. அதாவது எளிமை, இனிமை, தூய்மை. ஒரு மனிதர்களோடு, சக மனிதர்களோடு பழகக்கூடிய ஒரு பண்பியலை தான் நாம் மனிதம் என்று சொல்கின்றோம். அப்போ மனிதம் என்பது எளிமையும் இனிமையும் தூய்மையும் வாய்ந்த ஒரு பண்புகளைத்தான் நம்ம பேசுகிறோம். முதல்ல எளிமை என்பது ஒரு மனிதன் ஆடம்பரமான உடைகள், ஆடம்பரமான பொருட்கள் இல்லாமல் ஒரு எளிமையாக இருப்பதை நம்ம எளிமைன்னு சொல்லலாமானா அப்படி இல்லை. எளிமை என்பது நாம் எல்லா மனிதர்களிட்டிருந்தும் ஒரு பிரிவினையும் வேறுபாடும் இல்லாமல் அன்பும் உறவும் பேசுவது. அந்த அன்பும் உறவின் மூலம் நம்மளுடைய நட்பும் நீண்டு கொண்டே போவது. இதுதான் எளிமையான ஒரு உறவு, நட்பு. அடுத்து இருக்கக்கூடியது இனிமை. இனிமை என்பது நல்ல சிறந்த நல்ல வார்த்தைகளை பயன்படுத்துவது, நல்ல சிரித்த முகத்தோடு பேசுவது, இதுதான் இனிமையா அப்படின்னா இது இனிமை இல்லை. நம் பேசுகின்ற, நம் பழகுகின்ற நண்பர்களோடு பொய், பொறாமை, வெறுப்பு, அவர்கள் சார்ந்த ஒரு புறம் பேசுதல், இது எதுவும் இல்லாமல் எந்த நிலையிலும் அவர்களுடைய உணர்வு பூர்வத்தை புரிந்து கொண்டு அவர்களோடு நட்பும் உறவும் பேணுவது, இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்து இருக்கக்கூடியது தூய்மை. தூய்மை என்பது உடலை தூய்மை செய்து கொள்வது போல் நம்ம நினச்சிக்கிட்டு இருப்பதில்லை. தூய்மை என்பது சிந்தனை அளவில் தூய்மையாக இருப்பது. எந்த விதமான வன்மமும் வஞ்சமும் ஒரு அடக்குமுறையும் இல்லாமல் சக மனிதர்களோடு நல்ல உறவையும் பெருந்தன்மையும் பேணி பாதுகாப்பது, இதுதான் மிக மிக முக்கியமானது. ஆக இந்த மூன்றும் சேர்ந்தது தான் ஒரு மனிதத்தன்மை. இந்த மனிதத்தன்மையை யார் வளர்த்து கொள்கிறார்களோ, யார் பேணி பாதுகாக்கிறார்களோ அவர்களுடைய வாழ்க்கை நிறைவானதாகவும் முழுமையானதாகவும் அமைகின்றது. என்றும் உங்கள் பேரன்போடு என் பயணம் தொடரும். நன்றி, வணக்கம்.